Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய முப்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய பதினாறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். ஏன்னா செல்வ வளம் நிரந்தரமாக தங்குவதற்கு நாளை நாள் தாந்திரிக பரிகாரம் செய்யறதுக்கு உகந்த கிழமையாக வந்திருக்கு. அதனால் நாளை வெள்ளிக்கிழமை சக்தி வாய்ந்த நாளாக சொல்லப்படுது. நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் செல்வ வள நிரந்தரமாக தங்க என்ன பண்ணுங்கிற விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த விஷயத்தை பண்ணி கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்ல மேன்மையை கொண்டு வந்துக்குங்க. செல்வ வளத்தோடு நிரந்தரமாக வாழ்வதற்கு இது ஒரு தாந்திரிக பரிகாரம். இந்த பரிகாரம் யார் வேணாலும் செய்யலாம். யார் செய்தாலும் இந்த பரிகாரம் வந்து பலிக்கும். ஆக்சுவலி இந்த பரிகாரம் நாளை வெள்ளிக்கிழமை ஏன் செய்யணும்னா, நாளை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அதே போல் நாளை வெள்ளிக்கிழமை சதுர்த்தியானது வருது. இதில் நாம் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து நமக்கு உடனடியாக தீர்வை வந்து கொடுக்கும். அதனால தான் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்வதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பலன் பெறுங்க. இதை நீங்கள் செய்யும்போது தான் உங்களுக்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றங்கள் வந்து ஏற்படும். அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இங்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய முறை வந்து, அதாவது இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய முறை வந்து பழங்காலங்களில் அனைவராலும் கடைபிடிக்கப்பட்டு வந்த ஒன்று. முன்னோர்கள் வீடு கட்டும் பொழுது நிலைவாசல் மற்றும் கிணறு தோண்டக்கூடிய சமயம் மற்றும் வேறு சில சூட்சமமான இடங்களில் வசதி இருக்கிறவங்க வெள்ளி நாணயம், அரச குலத்தில் இருக்கிறவங்க தங்க நாணயம், இந்த மாதிரி எல்லாம் அந்த இடத்துல புதைத்து வைப்பது வழக்கம். இவ அந்த இடம் மனை பல காலங்கள் செல்வ செழிப்போடு இருக்க உதவி செய்யும். தற்காலங்களில் இந்த மாதிரியான விஷயம் காணப்படுறதில்ல. அதற்கு மாற்றாக அதே வீரிய சக்தி கொண்ட மற்றும் அனைவரும் எளிதாக செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா நிச்சயம் நீங்களும் செல்வ செழிப்போடு வாழ முடியும். செல்வ செழிப்போடு வாழ என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாளைய வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று இருபதுல இருந்து ரெண்டு மணி அந்த நேரத்துக்குள்ள இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயத்தை செய்யுங்க.
நாளை வெள்ளிக்கிழமை மதியம் ஒன்று இருபதுலேருந்து ரெண்டு மணி அந்த நேரத்துக்குள்ளே இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. அந்த நேரத்துக்குள்ளே ஆறு ஒரு ரூபாய் பழைய நாணயத்தை எடுத்துக்குங்க. வலது கையில் எடுத்துக்கொண்டு வீட்டில் அல்லது அலுவலகத்தில் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வடகிழக்கு மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு நோக்கியவாறு அமர்ந்து ஸ்ரீமன் என்ற மந்திரத்தை அறுபது முறை வந்து கூறணும். அறுபது முறை அந்த மந்திரத்தை கூறிய பின்பு நாணயங்களை அவ்விடம் புதைத்து விடணும். இதை நீங்கள் செய்துட்டிங்கன்னா அடுத்து வரக்கூடிய முப்பத்தி மூணு நாட்களுக்கு மட்டும் கையளவு மஞ்சள் கலந்த நீரை மேற்கொண்ட மந்திரத்தை ஆறு முறை கூறியவாறு அந்த இடத்துல தெளித்து வரணும். இது அவ்விடத்தை வறுமை நீக்கி செல்வ வளம் பெருக செய்யும். அந்த மாதிரியான ஒரு பரிகாரம். அந்த நாணயங்கள் நிரந்தரமாக அந்த மனையில் இருக்க வேண்டும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை நாளை மதியம் செய்திடுங்க. குறிப்பு என்னன்னா, வடகிழக்கில் உங்கள் வீட்டில் மண் இல்லாதவங்க இருப்பீங்க. அப்பார்ட்மெண்ட்டில் வசிப்பவங்க வாடகை வீட்டில் அலுவலகம் போன்றவற்றில் மேற்கொண்ட முறையை வந்து செய்வதற்கு ஒரு சிறு தொட்டியை வாங்கி அந்த இடத்துல மண் நிரப்பி அதில் புதைத்து வைத்து இதை செய்து வாருங்க. ஆக்சுவலி நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வெறும் இடம் வந்து இருந்ததுன்னா அந்த வெறும் இடத்துல நீங்கள் இது வந்து செய்தீங்கனாலும் சூப்பர் தான். வெறும் இடம் இல்லை அப்படிங்கிறவங்க மண் சட்டி, அதாவது செடியெல்லாம் வைப்போல அந்த மண் சட்டியை வாங்கி அந்த மண் சட்டியில் அந்த ரூபாய்களெல்லாம் புதைத்து வைத்து அதில் ஒரு செடியை வளர விட்டு அதுக்கு மஞ்சள் தண்ணி தெளித்து பாருங்க. இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது ஆதி காலத்தில் முன்னோர்கள் செய்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். செல்வ வளமானது நிரந்தரமாக தங்குவதற்கு இந்த ஒரு தாந்திரிக பரிகாரம் நாளை நாள் பண்ணணும். இதை நீங்கள் பண்ணுறதுனால நிச்சயம் உங்களோட தலையெழுத்து மாறும். இப்போ இன்னொரு ஒரு சூட்சும விஷயத்தையும் சொல்ல போகிறேன். மகாலட்சுமிக்கு வீட்டுக்கு வர இந்த ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தையும் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட மகாலட்சுமியை வீட்டுக்கு வர வைங்க. தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த நாளாக திகழ்வது நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. அனைவருடைய இல்லங்களில் கண்டிப்பான முறையில் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது விளக்கேற்றி சாமி கும்பிட வேண்டும். இப்படி விளக்கேற்றி சாமி கும்பிடும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு சிறப்பாக பூஜை செய்து வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அதற்கு காரணம் வெள்ளிக்கிழமை என்பது சுக்கிர பகவானுக்குரிய கிழமையாக திகழ்கிறது. சுக்கிர பகவானுக்குரிய அதிதேவதை யாருன்னா மகாலட்சுமி. மகாலட்சுமி அவங்களுக்கு அதிதேவதையாக திகழ்றதுனால வெள்ளிக்கிழமை வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்வதன் மூலம் மகாலட்சுமியுடைய அருளை பெற முடியும். இப்படி மகாலட்சுமியுடைய அருளை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் நமக்கு தேவையான அனைத்து விதமான செல்வங்களும் நம்மளை தேடி ஆட்டோமேட்டிக்காக வரும். அதனால் நாளைய வெள்ளிக்கிழமை வழிபாடு என்பது மிகவும் சிறப்புக்குரியதாக திகழ்கிறது.
அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமை நாளை நாள் மகாலட்சுமி நாம் வீட்டுக்கு வருவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் கண்டிப்பாக செய்தீங்கன்னா மகாலட்சுமி உங்களுடைய வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வெள்ளிக்கிழமை அன்று நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தாயாரை அழைப்பதற்கு பல வழிபாடுகளையும் மந்திர ஜபங்களையும் பாடல்களையும் உச்சரிக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்கு என்று விசேஷகரமாக பூஜைகளை நாம் செய்யணும். இப்படி செய்வதன் மூலமாக மகாலட்சுமி நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்க என்பது கூறப்படுது. அப்படி இருக்கக்கூடியதுக்கு நாம் நாளை நாள் என்ன பண்ணுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் எதிர்மறை சக்திகள் இருந்தது என்றால் அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்க மாட்டாங்க. மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள் அழைப்பதற்கு முன்பாக எதிர்மறை ஆற்றல்களை வீட்டை விட்டு விலக்க வேண்டும். இப்படி எதிர்மறை ஆற்றல்களை விலக்க வேண்டும் என்றால் அதற்கு பல வழிமுறைகள் இருக்குது. அவற்றில் ஒரு எளிமையான வழிமுறையை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதாக இருந்தால் வியாழக்கிழமை இன்றே வீட்டை துடைத்து விடணும். அவ்வாறு வீட்டை துடைக்கும் பொழுது சிறிது கல்லுப்பையும் அதோடு மஞ்சள் தூளையும் சேர்த்து போட்டு வீட்டை துடைக்கணும். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் இந்த மாதிரி பண்ணி நீங்கள் துடைத்திங்கன்னா விலகு என்பது கூறப்படுது. ஸோ இப்போ வெள்ளிக்கிழமை நாளை நாள் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி பூஜை அறையில் பூஜை செய்யணும். இவ்வாறு நாம் விளக்கேற்றும் பொழுது காலை நேரமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டு வாசலில் நம்ம வாசலில் வந்து மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போடணும். இவ்வாறு வாசல் தெளிக்கும் பொழுது அந்த தண்ணீரில் சிறிது மஞ்சள் தூளோடு கல்லுப்பையும் சேர்த்து போட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். இதில் கோலம் போட்டோம் என்றால் மகாலட்சுமியுடைய தாயாருடைய வாசம் என்பது ஏற்படும். இதோடு மட்டும் இல்லாமல் மிகவும் முக்கியமான ஒரு தாந்திரிகமாக கருதப்படுவது என்னவென்றால் மாலை நேரத்தில் ஐந்து முப்பது மணிக்கு மேல் ஒரு சிறிய டம்ளர் எடுத்துக்கொள்ளுங்க. அந்த டம்ளரில் நிறைய சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவு குங்குமம் இரண்டையும் போட்டு நன்றாக அந்த தண்ணீரில் வந்து கலந்து கொள்ளுங்க. இப்பொழுது கலந்த இதை நம்ம வீட்டு வாசலில் நம்ம கோலம் போட்டு இருப்போம் அல்லவா, அங்கு சென்று வீட்டில் இருந்தபடியே அந்த கோலத்தின் மீது ஊற்ற வேண்டும். அந்த கோலத்தில் இந்த மஞ்சளும் குங்குமமும் கலந்த தண்ணீர் இருக்கும். இப்படி செய்துவிட்டு முகம் கை கால்களை கழுவி பிறகு வீட்டு பூஜையில் விளக்கேற்றி வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் விலகும். மகாலட்சுமி வீடு தேடி வருவாங்க. மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தில் நம்பிக்கை இருக்கிறவங்க முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. ஸோ அவ்வளோதாங்க பரிகாரம். நாளை நாள் ஒரு ரூபாவை அந்த புதைத்து வைக்கிறதையும் மகாலட்சுமி வீட்டுக்கு வரக்கூடிய பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். சொன்னது அவங்கவுங்க தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இதை ட்ரை பண்ணி பயனடைவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து இந்த ஆன்மீக தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதுவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுவும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.